அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நான் வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இது மாதிரி வெளிநாட்டில் குவைத்தில் இருக்கிற நண்பர்களுக்கு வந்து இந்த மாதிரி உங்களோட கஷ்டத்தை வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஆனால் வெல்டிங் அடிச்ச ஆளுக்கு வந்து நம்ம பேலன்ஸ் கொடுக்க வேண்டியது இருக்கு, அமௌண்ட் கொடுக்க வேண்டியதுனா கொடுக்க வேண்டியது இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு குவைத்து நண்பர்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்க எட்டாயிரம் அமௌண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த உதவி பண்ணால் அந்த அண்ணன் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். கமெண்ட்ல வாழ்த்துங்க நண்பர்களே. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. இந்தாம்மா நம்ம கையில் நம்ம கையில் கொடுத்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வீடு நம்ம கட்டும் போதும் நம்மளுக்கு வந்து ரொம்ப நெருக்கிய நண்பர் வந்து நம்மளுக்கு உதவியாக உதவியாக இருக்காப்புல. ஸோ என்னென்ன உதவி பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து வண்டி பிடிச்சி ஜாமான் எல்லாருமே ரெடி பண்ணி கொண்டு வந்து பாட்டில் வந்து என்ன இல்லாமலே எல்லாம் ரெடி பண்ணி பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. இவங்களுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக ஆதரவு கொடுக்கணும் நண்பர்களே. இவங்க வந்து ஒரு வெல்டிங் பட்டறை வச்சிருக்காங்க. அதோட நம்பர் வந்து நான் ஃபுல் டீல் போடுறேன். எந்த அளவுக்கு கம்மியாக நம்ம ரெடி பண்ணுமோ அந்த அளவுக்கு தரமாக ரெடி பண்ணி கொடுப்பாங்க அண்ணா. மறக்காம அண்ணனை வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நான் இல்லாமலே அவங்க வந்து இவங்க வந்து எல்லா ஜாமும் ரெடி பண்ணி இவங்கள்ட்ட எந்த ஒரு கஷ்டமும் கொடுக்காம இவங்களே எல்லாமே தண்ணியிலேருந்து சாப்பாடுலேருந்து எல்லாமே அவங்கள அவங்களே போய் ரெடி பண்ணிக்கிட்டாங்கன்ட்டு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த உதவி பண்ண அந்த அண்ணன் எங்க நல்லா இருக்கணும். இந்த உதவி இந்த வெல்டிங் அடிச்ச அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த அண்ணாவுக்கு ஆதரவு கொடுங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் குவைத்து நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட்ல வாழ்த்து நண்பர்களே. நன்றி, வணக்கம்.